வணக்கம், dollar city news. ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் தேவை. aashi garments, அதாவது சேலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பிரபலமான முன்னணி ஆடை தயாரிப்பு நிறுவனம் இருக்குது. aashi garments company. அங்கே வந்து ஆடை உற்பத்திலாம் பண்ணுறாங்க. அங்கே வந்து ஆண்கள் பெண்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிங்கர் tailor, ஓவர்லாக் tailor, ஃபீடா ஃபார்ம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டெய்லரிங் இதெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து நிறைய பேர் வேணுங்கிறாங்க. அனுபவம், உழைப்பு, தகுதிக்கேற்ற அளவுக்கு நல்ல salary கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. கான்டாக்ட் பண்ணிக்கங்கன்னு சொல்லி நம்பர் கொடுத்துருக்காங்க. 8825874161. தமிழில் சொல்கிற நம்பரை நோட் பண்ணிக்கங்க. 8825874161. நோட் பண்ணிட்டீங்களா? aashi garments ரொம்ப ஃபேமஸான கம்பெனி. நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, உயர்வு நிச்சயம் இருக்கும். நீங்கள் வந்து சிங்கர் tailor, ஓவர்லாக் tailor, ஃபீடா ஃபார்ம் டெய்லரிங்கில் அனுபவம் உள்ளவங்களாக இருந்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்கள். சரிங்களா? aashi garment நிச்சயமாக உங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் தரும். All the best. அடுத்தது இந்த வேலை வாய்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா tirupur மட்டும் இல்லை, Karur, Erode, Kovai, Mumbai, Surat இப்படி நிறையா எங்கெங்கெல்லாம் ஜவுளி உற்பத்தி செய்கிறாங்களோ, ஆடை உற்பத்தி மையம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெங்கெல்லாம் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு training கொடுத்துருவாங்க. பயிற்சியுடன் வேலை ரெடின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சர்டிஃபிகேட்டோட உங்களுக்கு training கொடுத்துருவாங்க. 7871116600, 7871116600. அதாவது வீட்டிலிருந்தே online மூலமாகவும் இது கற்றுக்கலாம். அவங்க இன்ஸ்டியூட் tirupur இல் இருக்குது, அங்கே போயும் கற்றுக்கலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சர்டிஃபிகேட். பயிற்சி முடிஞ்சோடனே வேலை வாய்ப்பும் அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. நல்ல ஒரு சிஸ்டம் தானே. ஸோ நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இது ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டினே சொல்லலாம். சரிங்களா? ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் சரி, 18 வயது ஆயிருந்ததுன்னா போதும். நீங்கள் இந்த பயிற்சி எடுத்துகிட்டு சிறப்பாக நீங்கள் உங்கள் எதிர்காலத்தை அழகாக திட்டமிட்டுக்கலாம். சரிங்களா? இந்த தகவல்கள் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, வீட்டில் இருந்து சின்ன சின்னதாக business பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த ஹெல்ப் பண்ணுறது லைஃப் ஃபுல்லாக அவங்க மறக்க மாட்டாங்க. அதே மாதிரி கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா comment பாக்ஸில் எழுதுங்க. உங்கள் டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுனாலும் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. அவங்ககிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு எல்லா விதமான தகவல்களும் அவங்க சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கொடுக்குறோம். அது மறக்காமல் மிஸ் ஆகாமல் உங்கள் மொபைலுக்கு இலவசமாக வரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.